Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவாளிடம், அதாவது பெரியவா மைனராக இருந்தபோது கலெக்டர் கேட்ட கையெழுத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மகா பெரியவா பட்டத்துக்கு வந்து விட்டாரே தவிர அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் காத்து கொண்டிருந்தன. அதில் மிகவும் முக்கியமான பிரச்சனை, இன்னும் மகானுக்கு 18 வயதாகி அவர் மேஜர் ஆகவில்லை. அதனால் மடத்து தஸ்தாவேஜ்களில் யார் கையெழுத்து போடுவது என்பதில் சிக்கல். ஒரு மைனர் ரெக்கார்டுகளில் கையெழுத்திட முடியாதே. அப்போது நடப்பது ஆங்கில சர்க்கார். மகானிடம் இது பற்றி பேச அப்போது இருந்த கலெக்டர் மடத்துக்கு வந்தார். அவரை வரவேற்று எதிரில் அமர வைத்தார் மகான். அவரிடம் பேச்சு ஆரம்பிப்பதற்கு முன் ஒரு பழுத்த பழமான அடியவர் மகானை தரிசிக்க வந்து தட்டு தடுமாறி அவருக்கு முன் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குகிறார். இது அவர் மடத்து பீடாதிபதிக்கு கொடுக்கும் மரியாதை. பீடாதிபதி எந்த வயதினராக இருந்தால் என்ன, அவர்தானே பீடாதிபதி. அவருக்குத்தான் முதியவர் மரியாதை செலுத்தினார். கலெக்டர் வந்த காரியம் என்னவென்று விசாரித்தார் பெரியவா. பெரியவா இன்னும் மேஜராகவில்லை, அதனால் மடத்து ரெக்கார்டுகளில் எப்படி கையெழுத்திட முடியும் என்பதை விசாரிக்கத்தான் வந்தேன் என்றார் கலெக்டர். அந்த சிறுவயது பெரியவா மெதுவாக தன் பேச்சை ஆரம்பித்தார். இந்த ஊருக்கு வந்து எத்தனை வருடங்கள் ஆயிற்று என்று கேட்டார். 15 வருடங்களுக்கு மேலாயிற்று. இப்போது இங்கே கலெக்டராக இருக்கிறேன் என்றார் வந்தவர். இத்தனை வருடங்கள் ஆன பின் உங்களுக்கு எங்கள் மடத்து சம்பிரதாயங்கள் கொஞ்சமாவது தெரிந்திருக்க வேண்டுமே. எங்கள் சம்பிரதாயத்தில் வயதானவர்கள் சிறியவர்களை நமஸ்காரம் செய்து நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டார். இல்லை, எங்கள் வழக்கப்படி சிறியவர்கள்தான் பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்துவார்கள் என்றார் வந்த கலெக்டர். அப்படியா, சரி, வீட்டில் அண்ணன் அண்ணி இவர்களுக்கு நமஸ்காரம் செய்வது நமது மரபுதானே என்று கேட்டார் பெரியவா. ஆமாம் என்றார் கலெக்டர். அதாவது அண்ணி நம்மை விட வயதில் இளையவராக இருந்தாலும் அந்த ஸ்தானத்துக்கு நாம் மரியாதை செலுத்துகிறோமோ இல்லையா என்றார் பெரியவா. ஆமாம் என்றார் கலெக்டர். இந்த இடத்தில் வயது வித்தியாசம் எங்கே வருகிறது என்று கேட்டார் பெரியவா. கலெக்டரும் யோசித்தார். மகான் தொடர்ந்தார். இப்போது உங்களுக்கு எதிரில் தானே ஒருவர் எனக்கு நமஸ்காரம் செய்தார், அவருக்கு என்ன வயது இருக்கும் என்று பெரியவா கேட்க, 80க்கும் மேலே இருக்கலாம், அவரை இருவர் பிடித்து கொண்டல்லவா வந்தார்கள் என கலெக்டர் பதில் சொன்னார்.
எனக்கு என்ன வயது என்று கேட்டார் பெரியவா. 15 வயது என்றார் கலெக்டர். என் வயதென்ன, அவரது வயதென்ன? எனக்கேன் அவர் நமஸ்காரம் செய்கிறார்? என் வயதுக்கு அவர் மரியாதை தரவில்லை. நான் இருக்கும் இடத்துக்கு, அதாவது மடாதிபதி ஸ்தானத்துக்கு. ஆக இங்கே மடாதிபதியாக யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் கையெழுத்து போட வேண்டுமே தவிர அவர் இன்ன வயதில் இருக்க வேண்டும் என்கிற சம்பிரதாயம் இங்கே பொருந்தாது. தெரிகிறதா என்று கேட்டார் பெரியவா. வயதை வைத்து கையெழுத்து இல்லை, ஸ்தானத்தை வைத்துத்தான் கையெழுத்து என்பதை நீங்கள் விளக்கிய பிறகு நன்றாக புரிந்து கொண்டேன் என்றார் கலெக்டர். மகான் லேசாக புன்னகை புரிந்தார். கலெக்டர் தொடர்ந்தார். நான் புரிந்து கொண்டதை எங்கள் மேலிடத்திற்கு எழுதி விளங்க வைத்து பிரிவி கவுன்சிலின் அனுமதியை வாங்கிவிடுகிறேன் என்று கலெக்டர் சொல்ல, பெரியவா அவரிடம் உத்தரவு கேட்பது போல பேச ஆரம்பித்தார். இங்கே காஞ்சியில் உள்ள தெய்வமான சந்திரமௌலீஸ்வரரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் தெய்வம், அவருக்கு வயதே கிடையாது. அவரை நான் தினமும் பூஜித்து வருகிறேன் இல்லையா? எனக்கு 18 வயது ஆகும்போதும் இதே தெய்வம் அப்போதும் இங்கேதான் இருப்பார் இல்லையா? அதனால் எனக்கு 18 வயதாகும் வரை அந்த தெய்வத்தின் பெயரால் கையெழுத்திடுவதில் உங்களுக்கு ஆட்சேபனை ஒன்றும் இருக்காது என்று நினைக்கிறேன். நீங்கள் லண்டனுக்கு எழுதி அவர்கள் புரிந்து கொள்ளாமல் கேள்வி மேல் கேள்வி கேட்டு உங்களுக்கு தொல்லை தராமல் இருக்க இது ஒன்றுதான் வழி. எனக்கு 18 வயது ஆன பிறகு நான் என் பெயரில் கையெழுத்திடுகிறேன் என்று சொல்லி அந்த கையெழுத்து விவகாரத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார் பெரியவா. இதற்கு மேல் பேசுவதற்கு கலெக்டருக்கும் விஷயம் இருக்கவில்லை. இது ஒரு நல்ல ஏற்பாடு என்றுதான் அவரும் முடிவு செய்தார். இதைவிட விளக்கமாக மகானை தவிர வேறு யார் சொல்ல முடியும்? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம்.